அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது விஷ்ணு பெருமானின் அவதாரமான ஸ்ரீ ராமபிரானின் தீவிர பக்தரான அனுமனின் திருவிளையாடல்களை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கருடாழ்வார்க்கும் சக்கரத்தாழ்வார்க்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் யார் சிறந்தவர் என்ற போட்டி பொறாமை அனைத்தும் இருவருக்குள் ஏற்பட்டது. விளையாட்டு வினையாக மாற ஒருவருக்கொருவர் மாறி மாறி அது பகையாய் வளர்ந்து விட்டது. பின்னர் இருவரும் விஷ்ணு பெருமாத்மாவிடம் சென்று எங்களுள் யார் பெரியவர் என்று கேட்க, அதை என்னால் உடனே கூற முடியாது, உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் வென்றால் மட்டுமே உங்களுள் யார் சிறந்தவர் என்று நான் அறிவிக்கிறேன் என்று கூறுகிறார். விஷ்ணு பெருமான் அவர்கள் அந்த போட்டி என்னவென்றால், நம் குளத்தில் ஒரு வானர குரங்கு குளித்து கொண்டிருக்கிறது, அந்த குளத்தையும் நாசப்படுத்துகிறது, அந்த குரங்கை கட்டி இழுத்து வாருங்கள் என்று விஷ்ணு பெருமாத்மா அவர்கள் கூறுகிறார். இது எங்களுக்கும் பெரிய வேலை இல்லை, இதனை நாங்கள் உடனே செய்கிறோம் என்று இருவரும் செல்கிறார்கள். அந்த இடத்தில் என்ன கூறுகிறார் என்றால், பரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள், உங்களால் முடியவில்லை என்றால் ஸ்ரீ ராமன் கூறுகிறார் என்று மட்டுமே கூறுங்கள் என்று சொல்கிறார். அவ்வாறு கூறிவிட்டு அங்கிருந்து இருவரும் செல்கிறார்கள். அங்கு குளித்து கொண்டிருந்த வானிற குரங்கு ஒன்றும் சாதாரண குரங்கல்ல. வாயுபுத்திரனின் மகன் அனுமன் அங்கு குளித்துவிட்டு பின்னர் அமைதியாக அமர்ந்து ஸ்ரீ ராம ஜபம் கூறிக்கொண்டு இருக்கிறார். அனுமன் தானத்தில் இருந்தபோது வானர குரங்கே என்று இருவரும் கூப்பிட, என்ன விஷயமாக வந்தீர்கள் என்று அனுமன் கேட்க, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் எங்கள் குளத்தில் நீர் அருந்தி இருப்பாய், குளித்து இருப்பாய், வா எங்களுடன் விஷ்ணுவிடம் வந்து மன்னிப்பு கேள் என்று கூற, அப்பொழுது அனுமன், என்னால் எல்லாம் எங்கேயும் வர முடியாது, முடிந்தால் உங்களுடைய விஷ்ணுவை இங்கு வந்து என்னை பார்க்கச் சொல்லுங்கள் என்று பதில் கூற, உனக்கு அவ்வளவு திமிரா என்று இருவரும் அனுமனை அடிக்க கையை ஓங்கினர். அப்பொழுது அனுமன் அவர்கள் இருவரையும் பிடித்து இரு விழிகள் கலங்க நசுக்கியது. அப்பொழுது இருவருக்குமே விஷ்ணு பரமாத்மா கூறிய ஸ்ரீ ராமர் ஞாபகம் ஞாபகம் வந்தது. உடனே எங்களை விட்டுவிடுங்கள், ராமர் உங்களை அழைத்து வரச் சொன்னார் என்று இருவரும் கூற, அப்பொழுது அனுமன் அவர்களை விட்டுவிட்டு வாருங்கள் செல்லலாம் என்று அழைத்து சென்று மூவரும் விஷ்ணு பரமாத்மா அவர்களிடம் சென்று மன்னிப்பு கேட்கிறார்கள். மேலும் பரம்பொருள் விஷ்ணு பரமாத்மா கருடரையும் சக்கரவர்த்தியும் பார்த்து வெகுளித்தனமாக சிரித்து கொண்டு நின்று கொண்டிருந்தார். இதனால் இருவர்களின் கர்வத்தை அடக்கினார். இதனால் கருடரும் சக்கரத்தாழ்வாரும் புரிந்து கொண்டார். என்னவென்றால், வல்லவனுக்கு வல்லவன் பூமியில் எப்பொழுதும் இருப்பான் என்பதை உணர்ந்து கொண்டார்கள் என்று விஷ்ணுவிடம் கூறி எங்களை மன்னித்து விடுங்கள் என்று மீண்டும் இருவரும் சமாதானமாக போயினார்கள். அடுத்தபடியாக மேலும் கிருஷ்ண பரமாத்மாவின் அண்ணன் பலராமன் தான் உலகிலேயே மிகப்பெரிய பலமுடையவன் என்று கர்வத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு நான் தான் பலமுடையவன் என்று கர்வமும் இருந்தது. இதனை கண்டறிந்த பர கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் இவருடைய அண்ணனான ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அதற்காக அவரை அண்ணா இங்கு வா என்று கூப்பிடுகிறார். பலராமனும் வந்தார். என்னவென்று கேட்ப அதற்கு கண்ணபிரான், அங்கே பாருங்கள் அண்ணா, ஒரு காட்டில் மிக பெரிய வானர குரங்கு அந்த காட்டை அழித்து நாசப்படுத்தி கொண்டு அடுத்ததாக ஸ்ரீராம ஸ்ரீராம என்று உச்சரித்து கொண்டும் இருக்கிறது. அதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் அதை போய் இங்கு அழைத்து வாருங்கள், அந்த குரங்கின் ஆணவத்தை அடக்கியும் வாருங்கள் என்று பலராமனிடம் கேட்கிறார்கள். பலராமன் அதற்கு அந்த காட்டில் போய் அந்த குரங்கை இங்கே வா என்று கூற, என்ன என்ன விஷயமாக என்னை கூப்பிடுகிறார் என்று அனுமனும் கேட்க, வாருங்கள் அங்கு கண்ணபிரான் கூப்பிடுகிறார் என்று அனுமனிடம் பலராமன் கூறுகிறார். அதற்கு அனுமன் அவர்கள், நான் இங்கே வரமாட்டேன், நீ யார் என்று கூற, நான் பலராமன் என்று கூற, அது என்ன பலம் என்று கன்னத்தின் மேல் ஒரு அறை விட்டது. அதனால் அந்த குரங்கை ஒன்றும் செய்ய முடியாத பலராமன் அவர்கள் வெக்கத்தில் தலை குனிந்து அடங்கி போனார்கள். இந்த ஆணவமும் அவருக்கு நின்று போனது. அவருடைய ஆணவத்தை அடக்கவே ராமபிரான் அவர்கள் அனுமனிடம் அனுப்பி வைத்தார். அடுத்ததாக பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான பீமசேனனுக்கும் அனுமனுக்கும் ஏற்பட்ட நிகழ்வு. பஞ்ச பாண்டவர்கள் மிக வலிமையானவர்களுள் ஒருவர் பீமன் ஆவார். இந்த வலிமையைக் கண்டு இருந்த பீமன் சென்ற இடமெல்லாம் நானே பலமானவன், நானே பலமானவன் என்று கர்வத்தோடு அனைத்து மக்கத்திலிடையே சொல்லி வந்தார். இதனை கண்ட கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் இந்த ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார். பீமனை அழைத்து, நான் ஒரு போய் ஒரு பொருள் சொல்கிறேன், அதனை கொண்டு வா என்று கூற, அதனை கேட்டுக்கொண்ட பீமனும் காட்டு வழியே சென்று கொண்டிருந்தார். அந்த காட்டில் ஒரு வானர குரங்கு ஒன்று மரத்தின் மேல் ஒரு வயதான குரங்கு வாலை மட்டும் நீட்டியபடி மரத்தோடு சாய்ந்து ஒட்டி கொண்டு இருந்தது. அந்த வானர குரங்கின் வால் பாதி பாதையில் வயலாக ம மறைத்து கொண்டு இருந்தது. அப்பொழுது சென்று கொண்டிருந்த பீமன், ஏ குரங்கை, வாளை மடித்துக்கொள் என்று கூற, என்னால் முடியாது, நீ வேண்டுமானால் இந்த வாளை மடித்து போய்விட்டு போ என்று அந்த வானர குரங்கும் சொல்லியது. இதனால் ஆத்திரமடைந்த பீமன் தூக்கி போட அந்த வாளை முயற்சி செய்தார். பீமனால் அந்த வாளை அசைக்கி கூட அசைக்கி பார்க்க கூட முடியவில்லை. அதை பார்த்த வானர குரங்கு சிரித்தது, மகிழ்ந்தது. பீமனுக்கு சற்று அதிர்ச்சியும் மனதில் குழப்பம் ஏற்பட்டு நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது நீ குழம்பி நிற்காதே என்று ஆஞ்சநேயர் நேரில் சுய வடிவம் எடுத்தார். பீமனின் பீமனுடைய கர்வம் நீங்கியது. தலை குனிந்தபடியே நின்றார். அப்பொழுது ஆஞ்சநேயர் கூறியது என்னவென்றால், நான் தான் என்ற அகந்தையை கொஞ்சம் குறைத்துக்கொள் பீமா என்று ஆஞ்சநேயர் கூற, இந்த ஆணவத்தோடு பீமன் அவர்கள் ஆணவம் சற்று துவைத்து கொண்டார். ஆஞ்சநேயரும் பீமனை வடிவமைத்து வைத்தார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.